அமெரிக்காவின் பெருமைமிகு மாநிலம் டெக்சாஸ். பரந்து விரிந்த நிலப்பரப்பு, எங்கும் நிறைந்த இயற்கை அழகு, துடிப்பான நகரங்கள் மற்றும் அன்பான மக்கள் என டெக்சாஸ் ஒரு தனித்துவமான அனுபவத்தை வழங்கும் நகரமாக திகழ்கிறது. சூரியன் தங்க நிறத்தில் வானத்தை அலங்கரிக்கும் மாலை நேரங்கள், நகரங்களின் மின் விளக்குகள் இரவை ஒளிரச் செய்யும் காட்சிகள், அமைதியான கிராமங்களின் பசுமை என டெக்சாஸ் ஒவ்வொருவருக்கும் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை தரும். வரலாறும் கலாச்சாரமும் இணைந்த இந்த மாநிலம் பல இன மக்களின் புகலிடமாக திகழ்கிறது. இங்கே கனவுகள் நனவாகும், வாய்ப்புகள் கிடைக்கும், வாழ்க்கை வளமாகும். டெக்சாஸ் மாநிலத்தின் அழகையும் சிறப்பையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அமெரிக்காவின் பரந்து விரிந்த மாநிலமான டெக்சாஸ் பல்வேறு கலாச்சாரங்களின் சங்கமமாக திகழ்கிறது. இங்கு தமிழ் மக்கள் தங்களது தனித்துவமான அடையாளத்துடன் வெற்றிகரமான வாழ்க்கையை அமைத்து வருகின்றனர். வேலை வாய்ப்புகள், பொருளாதார வளர்ச்சி, சிறந்த கல்வி வசதிகள், கலாச்சார பிணைப்புகள் என பல்வேறு அம்சங்கள் டெக்சாஸை தமிழ் மக்களின் விருப்பமான இடமாக மாற்றியுள்ளன. தகவல் தொழில்நுட்பம், மருத்துவம், பொறியியல், நிதி, எரிசக்தி போன்ற பல்வேறு துறைகளில் ஏராளமான வேலை வாய்ப்புகளை டெக்சாஸ் மாநிலம் வழங்குகிறது. குறிப்பாக டாலஸ், ஹியூஸ்டன், ஆஸ்டின் போன்ற நகரங்கள் தொழில்நுட்ப நிறுவனங்களின் மையங்களாக விளங்குகின்றன. டெக்சாஸில் பல பெரிய நிறுவனங்கள் மற்றும் ஸ்டார்ட் அப்களில் தமிழ் மென்பொருள் பொறியாளர்கள், டேட்டா விஞ்ஞானிகள், சைபர் பாதுகாப்பு நிபுணர்கள் மற்றும் கிளவுட் கம்ப்யூட்டிங் வல்லுநர்கள் அதிக அளவில் பணிபுரிகின்றனர். மேலும் டெக்சாஸ் மருத்துவ மையங்கள் மற்றும் மருத்துவமனைகளில் தமிழ் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருந்தாளுநர்கள் மற்றும் மருத்துவ தொழில்நுட்ப வல்லுநர்கள் முக்கிய பங்காற்றுகின்றனர். அது மட்டும் இல்லாது எண்ணெய் மற்றும் எரிவாயு, விண்வெளி மற்றும் கட்டுமானத் துறைகளில் தமிழ் பொறியாளர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்துகின்றனர். பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளில் தமிழ் பேராசிரியர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் மாணவர்களுக்கு வழிகாட்டியாக உள்ளனர். பலர் சொந்தமாக தகவல் தொழில்நுட்ப ஆலோசனை நிறுவனங்கள், உணவகங்கள் மற்றும் பிற வணிகங்களை நடத்தி வருகின்றனர். டெக்சாஸில் தமிழர்களின் சராசரி ஆண்டு வருமானம் அவர்கள் பணிபுரியும் துறை மற்றும் அனுபவத்தை பொறுத்து மாறுபடுகிறது. உதாரணத்திற்கு ஐடி துறையில் பணிபுரிபவர்கள் ஒரு லட்சம் டாலரிலிருந்து ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் டாலர் வரை வருமானம் ஈட்டுகின்றனர். மருத்துவர்கள் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் டாலர் முதல் மூன்று லட்சம் வரை வருமானம் ஈட்டுகின்றனர். பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் எண்பதாயிரம் டாலர் முதல் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் டாலர் வரை சம்பளம் பெறுகின்றனர். குடும்பத்தில் இரண்டு பேர் சம்பளம் பெறும் பட்சத்தில் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் முதல் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வரை சம்பளம் பெற முடியும் என்கின்றனர். டெக்சாஸின் வாழ்க்கை செலவு மற்ற பெரிய நகரங்களை விட ஒப்பீட்டளவில் குறைவாக உள்ளது. குறிப்பாக வீட்டு வாடகை மற்றும் உணவுப் பொருட்களின் விலை நியாயமான அளவில் உள்ளது. டெக்சாஸில் தமிழ் மக்கள் அதிகம் வசிக்கும் நகரங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். பிளானோ, டாலஸ், ஹியூஸ்டன், ஆஸ்டின் இந்த நான்கு நகரங்களில் தமிழர்கள் அதிகம் வசிக்கின்றனர். இந்த நகரங்களில் சிறந்த பள்ளிகள், தமிழ் பள்ளிகள் மற்றும் கோவில்கள் போன்ற வசதிகள் உள்ளன.
டெக்சாஸ் பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள் உயர்தர கல்வி வாய்ப்புகளை வழங்குகின்றன. டெக்சாஸில் தமிழ் மக்கள் ஒரு வலுவான சமூகமாக உள்ளனர். தமிழ் சங்கங்கள் மற்றும் கலாச்சார அமைப்புகள் இங்கு செயல்படுகின்றன. டிஎஃப்டபிள்யூ தமிழ் சங்கம், ஆஸ்டின் தமிழ் சங்கம், ஹியூஸ்டன் தமிழ் ஆய்வு இருக்கை, டெக்சாஸ் தமிழ் கலாச்சார சங்கம் என நான்கு முக்கியமான தமிழ் சங்கங்கள் உள்ளன. இந்த சங்கங்கள் பொங்கல், தமிழ் புத்தாண்டு மற்றும் தீபாவளி போன்ற பண்டிகைகளை கொண்டாடுகின்றன. பரதநாட்டியம், கர்நாடக இசை மற்றும் தமிழ் நாடகங்கள் போன்ற கலாச்சார நிகழ்ச்சிகளையும் நடத்துகின்றன. தமிழ் மொழியை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் நோக்கில் தமிழ் பள்ளிகளையும் நடத்துகின்றன. நீங்கள் ஐடி, மருத்துவம் அல்லது கல்வித்துறையில் பணிபுரிந்தால் டெக்சாஸ் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இடமாக இருக்கும். நல்ல சம்பளம், அமைதியான குடும்ப வாழ்க்கை மற்றும் தமிழ் கலாச்சாரத்துடன் நெருங்கிய தொடர்பு ஆகியவை டெக்சாஸின் சிறப்பம்சங்கள். டெக்சாஸ் வாழ்வதற்கு மட்டுமல்ல, வளர்வதற்கும் ஏற்ற இடம். உங்கள் கனவுகளுக்கு இது ஒரு புதிய திசையை வழங்கும்.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.